இந்த யூரியாவால தான் நீங்க மூணு மருந்து பூச்சி மருந்து அடிக்கிற காரணமே உங்களுக்கு. அப்ப எதிர்வரும் காலங்களில் ரசாயன உரத்தை குறைச்சி பூச்சி தாக்குதல் இல்லாம விவசாயம் பண்ணணும்னா ஆர்கானிக் விவசாயத்துக்கு நீங்க செல்லாம மாற்று வழி யாராலையும் சொல்ல முடியாது, வேற வழியும் இல்லைங்கிறது என்னோட ஆணித்தனமான என்னோட என்னோட சொந்த அபிப்பிராயத்தில் உங்களுக்கு. டெல்டா அப்படின்னு சொன்னாக்க உலகத்திலேயே ஒரு பத்து லட்சம் ஏக்கர் சமமா உள்ள ஒரு சாகுபடி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான, நம்மளுக்கு மழை பெஞ்சாலும் பையாட்டி மேட்டூர் டேம்லையும் தண்ணி வந்து ஒரு சாகுபடி நிலையை அமையக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நிலம் எப்படின்னா நம்ம டெல்டா மாவட்டம் தான் உங்களுக்கு. இனிமே வந்து மண் இறுக்கத்தை சரி பண்ணாம நம்ம விவசாயத்துல வெற்றி பெற முடியாது. அப்ப இன்னைக்கு வந்து விவசாய சங்கத்துல இந்த ஆர்கானிக் விஷயத்தை பேசப்படுற மொழியே ஆர்கானிக் விவசாயம், ஆர்கானிக் ஃபார்மர், ஆர்கானிக் வந்து மத்திய அரசு மாநில அரசு எல்லாம் நம்ம பேசுறோம். ஆனா இந்த ஆர்கானிக்க அரசாங்கம் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாது. நம்ம விவசாயியால உற்பத்தி பண்ணிருக்காங்க ஒழிய அரசாங்கம் தொழிற்சாலையை வச்சு பண்ற விஷயம் இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் காரணம் வந்து ஒரு நோய் உருவாகிறதுக்கு முதல் காரணம் மனிதனா இருக்கட்டும் பயிரா இருக்கட்டும், அங்க சத்து குறைபாடுகள் உருவானதுக்கு அப்புறமே நோய் உருவாகிறதா தெரிஞ்சுக்கிற விஷயம் உங்களுக்கு. அப்ப அந்த சத்து குறைபாடு வந்து எல்லா சத்துக்களும் நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம், யூரியா போட்டா வளைஞ்சிரும், டிஏ போட்டா வளைஞ்சிரும் சொன்னா உங்களுக்கு.
வணக்கம். பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
நான் என்னை பத்தி ஒரு அறிமுகம் வேண்டும் உங்களுக்கு. ஒரு சிலருக்கு தெரியலாம், மேடையில் உட்கார்ந்துருக்கவங்களாம் அறிஞர்கள், படித்தவர்கள், அறிவாளிகள். நான் ஒரு படிக்காதவன், ஆறாம் வகுப்பு படித்தவன், ஒரு கூலி தொழிலாக இருந்தவன். நீங்களாம் என்னை பார்த்து பொறாமைப்பட வேண்டும். ஒரு மனிதன் எதற்காக பொறாமைப்பட வேண்டும்? எதற்காக பொறாமைப்பட வேண்டும்? அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு நாமும் வளர வேண்டும். அந்த அளவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே பிறந்து வயது அறுபத்தி நாலு முடிகிறது. ஆறாம் வகுப்பு படித்து இருபத்தஞ்சு பைசா சம்பளத்துக்கு ஒரு சைக்கிள் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா தொகையிலேயே ஒரு வியாபாரத்தை தொடங்கி கடைசியாக வாங்கின சம்பளம் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இன்றைக்கு மாதம் அறுபது லட்ச ரூபா சம்பளம் வழங்கிட்டு இருக்கேன். இது ஒரு சாதனையை நினைக்கவில்லை, இந்த சாதனை நினைக்கவில்லை. நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். எங்கள் அப்பா முத்துகிருஷ்ணன், எட்டு பேர் சேர்ந்த குடும்பங்கள். என்னை விவசாயத்திலே ஐந்து ஆண்டு பணியாற்ற சொல்லியிருந்தார். அன்றைய தினத்திலிருந்து இந்த விவசாயம் சார்ந்த ஒரு தொழிலை விவசாயம் செய்து பணக்காரராக ஆக முடியாதுன்னு தெரியும் எனக்கு. சின்ன வயசுலேயே, எத்தனை வயசுல, பன்னெண்டு பன்னெண்டு வயசுலேயே எங்கள் அப்பா வந்து உங்கள் விவசாயத்தை அழைச்சும் போது விவசாயம் செய்து பணக்காரர்களாக ஆக முடியாது அப்படிங்கிற எண்ணத்தோட விவசாயம் சார்ந்த ஒரு தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும், செய்ய வேண்டும் என்ற அன்னைக்கு வந்து ஒரு நாற்பத்தி மூணு ஆண்டு காலம் என்னுடைய உழைப்பும் என்னுடைய அயராத சிந்தனையும் எனக்கு கிடைத்த சில வெற்றிகள் கிடைக்கப்பட்டிருக்கின்ற அந்த வெற்றியை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு நான் இங்கே வந்திருக்கின்றேன். இந்த அளவிலே தமிழகத்திலேயே ஒரு ஒன்றரை கோடி ஏக்கர் சாகுபடி நடக்கின்ற இந்த விவசாயத்தில் குறிப்பாக ஒரு முப்பது நாற்பது லட்சம் விவசாயிகள் மிக திறமையாக இந்த சமுதாயத்துக்காக சாகுபடி செய்து இதற்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மத்திய அரசு மாநில அரசு துணையோடு இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்தி இதிலே தமிழகத்தில் மட்டும் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த பயிர்களை பாதுகாப்பதற்கு விஷமருந்தை பயன்படுத்தி இன்னைக்கு இந்த சாகுபடியை செய்து நாம் இந்த விவசாய சமுதாயம் இந்த நாட்டிற்கு உணவு அனுப்புகிறது. நான் ஒரு மனிதனை வணங்க வேண்டும் என்று நினைத்தால் அது முதலில் விவசாயியை தான் வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் உங்களை வணங்குகின்றேன். தாவரத்தில் முப்பத்தி ஆறு லட்சம் வகை இருந்ததாக கணக்கிடப்படுகிறது. தாவரத்தில் முப்பத்தி ஆறு லட்சம் வகை இருந்தால் கணக்கிடப்படுகிறது. அதுல பதினஞ்சாயிரம் வகை சாப்பிட உணவுக்காக பயன்படுத்தப்பட்டது, பதினஞ்சாயிரம் வகை. ஆனால் தற்போது பழக்கத்தில் ஒரு ஏழாயிரம் வகைகள் இருக்கின்றது. ஆனால் ஒரு நூறு வகை ஆன உணவுகளை மட்டுமே நாம் இப்போது உண்டு வாழ்கின்ற நிலை நம்மளுக்கு குறைந்து விட்டது. அந்த காலத்தில் வியாதி இல்லாமல் வாழ்ந்தோம், இந்த காலத்தில் வியாதியோடு வாழ்றோம், அந்த நிலையில் இருக்கின்றோம். அது குறிப்பாக டெல்டா அப்படின்னு சொன்னாக்க உலகத்திலேயே ஒரு பத்து லட்சம் ஏக்கர் சமமாக உள்ள ஒரு சாகுபடி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான, நம்மளுக்கு மழை பெஞ்சாலும் பெய்யாட்டியும் மேட்டூர் டேம்லேயும் தண்ணி வந்து ஒரு சாகுபடி நிலையை அமையக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நிலம் எப்படின்னா நம்ம டெல்டா மாவட்டம் தான் உங்களுக்கு. அதிலே முழுக்க முழுக்க நம்மளுக்கு தொண்ணூறு சதவீதம் நெற்பயிரை நம்ம நம்பி நாம் இந்த சாகுபடி செய்கின்றோம். வேத காலத்தில் வந்து ரெண்டு லட்சம் நெல் வகை இருந்தா சொல்றாங்க, ரெண்டு லட்சம் வகை. இப்போ கூட கட்டாக்க ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து டாக்டர் ரிச்போ அவர்கள் ஒரு லட்சம் நெல் வகைகளை ரெக்கார்டு செய்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். ஒரு லட்சம் நெல் வகைகள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐசிஆர்ல ஐசிஆர் டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாக்க ஒரு லட்சம் நெல்லோட கருமுனையை அங்கே பாதுகாத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு கருமுனையை வைக்கிறவங்களுக்கு அந்த அளவு நெல் வந்து உலகம் பூரா இப்போ கடந்த ஒரு ஒரு மாதம் முன்னாடி ஒரு பத்து கண்ட்ரி போயிருந்தேன். எந்த கண்ட்ரிலையும் நெல் இல்லாத விவசாயமே கிடையாது. உலகத்தில் நெல் தான் உங்களுக்கு. அதை விட ஒரு அற்புதமான நெல்லுடைய திறமை வாங்கி கட்டினாக்க தானியத்தில் நெல் மட்டும்தான் ஒரு சிறப்பு வாய்ந்த தானியம்னு உலகத்தால் பாராட்டப்பட்ட விஷயம், சொல்லப்பட்ட விஷயம். என்ன கேட்டு சொன்னால் தன்னுடைய விஷத்தை வந்து அந்த பயிருடைய வச்சுக்கொண்டு அந்த தானியத்துக்கு அனுப்பக்கூடிய சக்தி இந்த நெல் பயிருக்கு மட்டும்தான் இருக்கிறதா வந்து சரித்திரம் சொல்லுது உங்களுக்கு. அந்த வகையில் ஒரு சிறப்பு வாய்ந்த நெல் சாகுபடி உள்ள மாவட்டத்தில் நம்ம இருக்கிறது பெருமை வாய்ந்த ஒரு நம்ம சாதிக்கின்றோம். அந்த வகையில் இப்போது ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் வகைகள் நம்மளோட இருந்தாலும் கூட நம்ம வந்து ஒரு சில நெல் வகையிலே நாம் வந்து இந்த தானியத்தை பயிர் பண்ணுறவங்களுக்குங்க. அதில் வந்து உங்களுடைய செந்தில் சாரோட நோக்கம் வந்து இந்த விவசாயத்தில் நம்ம நலிஞ்சு கீழே இறங்கிட்டே வந்துட்டு இருக்கோம். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ரசாயன உரமே பயன்படுத்தாத முன்னாமல் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது பயன்படுத்தி எழுபதுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ரசாயன உரம் போட்டால் தான் விலையிலிருந்து வேற வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிலைக்கு வந்துட்டு உங்களுக்கு. அப்போ எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு ரசாயன உரத்தை மட்டும் நம்பி வாழக்கூடிய நிலை இருக்கின்றது உங்களுக்கு. இதனுடைய பின்விளைவு எங்கே போய் நிற்கிறது தெரியாது உங்களுக்கு. அந்த வகையிலே வந்து இன்னைக்கு ரசாயனம் இல்லாத உணவு நம்ம வேணுங்கிறதா அந்த செந்திலோட நோக்கமும் அந்த கூட்டத்தோட நோக்கம் உங்களுக்குங்க. அந்த வகையில் வந்து ஐசிஆரில் வந்து இப்போ இந்தியா முழுவதும் கூட ஒரு முப்பத்தஞ்சு கோடி ஏக்கர் நிலங்களை சாகுபடி பண்ணுறதுல வந்து அவங்க சர்வே பண்ணல தொண்ணூறு சதவீதம் நிலம் கட்டுவிட சொல்கிறாங்க. தொண்ணூறு சதவீதம் நிலத்தினுடைய வரம் தளம் கட்டிட சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து போர்க்கால அடிப்படையில் திருப்பியும் வந்து இந்த ஆர்கானிக்குங்கிற ஒன்றை கையில் எடுத்தாதான் இனிமேல் சரி செய்ய முடியுங்கிறத சொல்கிறதுக்கு உங்களை ஆராய்ச்சியாளர்லாம் மேலே வந்து உட்காந்துருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து இந்த மண் குறைபாடை சரி செய்யாமல் விளைச்சலை கூட்டுறதோ நோயற்ற ஒரு பயிர் சாகுபடி பண்ணுறதோ சாத்தியக்கூறு இல்லை அப்படிங்கிறது தான் அவருடைய என்னுடைய நோக்கம் உங்களுக்கு. அந்த வகையில் வந்து இந்த தொழிலில் வந்து நாங்கள் பெரிய அளவில் வளர்ந்துருக்கோம். ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டு காலமாக என்னோட நோக்கம் வந்து இந்த ஆர்கானிக் ஆர்கானிக் பேசப்படுறோம். இந்த ஆர்கானிக்னு சொல்லி மண்ணில் வந்து மைக்ரோப்ஸ் தான் வந்து அதுக்கு பேஸ் காரணம் உங்களுக்கு. வாயால் சொல்கிறோம் நுண்ணுயிர் மண் கட்டமைப்பு சொல்கிறோம் உங்களுக்கு. ஆனால் இது இன்னைய நிலை என்ன நிலை என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஒரு எண்பது வயசு உடைய தாத்தாவுக்கு என்ன நிலைமை உடம்போட நிலைமை இருக்கோ அந்த நிலையை பரி நிலை இருக்கின்றது. ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க ஒரு கோடி ஒரு ஸ்பூன் எடுத்தால் ஏழு கோடி நுண்ணுயிர் இருக்க சொல்கிறாங்க. இன்னைக்கு ஆராய்ச்சியில் ஐசிஆர் சொல்கிறாங்க, இன்னைக்கு இன்னைக்கு ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு சொல்கிறாங்க. மண் கட்டமைப்பு ஐம்பது சதவீதம் மண், இருபத்தஞ்சு சதவீதம் காற்றுக்கு தண்ணிக்கு இருக்கணும் உங்களுக்கு. இல்லை மண் இருக்க வந்துருச்சு உங்களுக்கு. இனிமே வந்து மண் இறுக்கத்தை சரி பண்ணாமல் நம்ம விவசாயத்தில் வெற்றி பெற முடியாது. அப்போ இன்னைக்கு வந்து விவசாய சமூகத்தில் இந்த ஆர்கானிக் விஷயத்தை பேசப்படுற மொழியை ஆர்கானிக் விவசாயம், ஆர்கானிக் ஃபார்மரு, ஆர்கானிக் வந்து மத்திய அரசு மாநில அரசு எல்லாம் நம்ம பேசுகிறோம்.
ஆனால் இந்த ஆர்கானிக்கை அரசாங்கம் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாது. நம்ம விவசாயியாக உற்பத்தி பண்ணிக்கிட்டாலும் ஒழிய அரசாங்கம் தொழிற்சாலையை வச்சு பண்ணுற விஷயம் இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. அந்த வகையில் அரசாங்கம் உதவி பண்ணுவாங்க. அந்த வகையில் வந்து கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக எங்கள் நிறுவனத்தோட ஆராய்ச்சியில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு கோடி ரூபாய் நாங்கள் செலவு பண்ணி இந்த ஒரு ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சி நாங்கள் நம்ம சமுதாயத்துக்கு வெளியிட்டிருக்கோம் உங்களுக்கு. இப்போ குப்பெருவு, மாட்டெருவு, ஆட்டெருவு, கோழி எருவு, பயோ கம்போஸ்ட்டு, சிட்டி கம்போஸ்ட்டு, மண்புழு உரம், புண்ணாக்கு ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் கிடைக்கிறது வந்து ஒரு பதினஞ்சு சதவீத விவசாயிகள் கிடைச்ச பெரிய விஷயம். அந்த அளவு இருக்கு உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஆர்கானிக் போடாமல் இந்த ரசாயனம் மட்டும் பயன்படுத்தி இந்த பூச்சி நோயை வந்து தாக்குதலை உங்களால் மாற்ற முடியாது. நீங்கள் நெல் பயிரில் மூணு மருந்து நாலு மருந்து அடிகளை வந்துருச்சு உங்களுக்கு. இதற்கெல்லாம் காரணம் வந்து ஒரு நோய் உருவாகிறதுக்கு முதல் காரணம் மனிதனாக இருக்கட்டும் பயிராக இருக்கட்டும், அங்கே சத்து குறைபாடுகள் உருவானதுக்கு அப்புறம் தான் நோய் உருவாகிறதா தெரிஞ்சுக்கிற விஷயம் உங்களுக்கு. அப்போ அந்த சத்து குறைபாடு வந்து எல்லா சத்துக்களும் நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம், யூரியா போட்டால் விளைஞ்சிரும், டிஏ போட்டால் விளைஞ்சிரும் சொல்கிறோம் உங்களுக்கு. ஆனால் இந்த யூரியா அப்படிங்கிறது வந்து காடுகளுக்கு போடுறோமா? இல்லை. காடுகளுக்கு போடுறோமா? இல்லை. அப்போ அங்கே எப்படி யூரியா கிடைக்குது உங்களுக்கு? யூரியாங்கிறது எழுபத்தெட்டு சதவீதம் காற்றுல இருக்க தவிர வேற எந்த ஃபேக்டரி வச்சு உற்பத்தி பண்ண முடியாது. ஆனால் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக யூரியா வந்து ஒரு மூட்டையில் அரை நாலு மூட்டை வந்துட்டோம் உங்களுக்கு. அப்போ அப்படியே போடுற உரங்கள் நம்ம காசு கொடுத்து நாலு மூட்டை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு நாலு உரம் போடுறோம். அப்படியே போடுற உரம் அந்த பயிர் உறிஞ்சி எடுத்துக்குமா அப்படின்னு சொன்னால் பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் தான் அந்த பயிர் எடுத்துக்க முடியும் உங்களுக்கு. அப்போ சாயிலில் குப்பருவு போட்டு நுண்ணீரை வளர்த்தாதான் மட்டும்தான் ஒரு ஒரு சத்து அடிப்படையில் ஒரு ஒரு நுண்ணீரை வந்து பயிருக்கு பரிமாற்றம் செய்து கொடுத்தாதான் உங்க உங்க போடுற உர செலவு உங்க பயன்பாடு. ஜப்பான்ல ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, நூறு கிலோ யூரியா பயன்படுத்தினா எட்டு கிலோ தான் பயிர் எடுக்க முடியுது. நம்ம நாலு மூட்டை போடுறோம். அப்போ எவ்வளோ சேதாரம் பண்ணுறோம், எவ்வளோ மண்ணு கெடுக்கிறோம், எவ்வளோ காற்று கெடுக்கிறோம், எவ்வளோ தண்ணி கெடுக்கிறோம், உங்களுக்கு பயன்படல உங்களுக்கு. இந்த யூரியாவால் தான் நீங்கள் மூணு மருந்து பூச்சி மருந்து அடிக்கிற காரணமே உங்களுக்கு. அப்போ எதிர்வரும் காலங்களில் ரசாயன உரத்தை குறைச்சி பூச்சி தாக்குதல் இல்லாமல் விவசாயம் பண்ண சொன்னால் ஆர்கானிக் விவசாயத்துக்கு நீங்கள் செல்லாமல் மாற்று வழி யாராலையும் சொல்ல முடியாது, வேற வழியும் இல்லைங்கிறது என்னோட ஆணித்தனமான என்னோட என்னுடைய சொந்த அபிப்பிராயத்தில் உங்களுக்கு. அந்த வகையில் வந்து எங்கள் நிறுவனம் வந்து நம்ம இந்த ஆர்கானிக்னு சொல்கிறோம், நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தேடுதலில் வந்து நாங்கள் வந்து ஒரு மத்திய அரசுகிட்ட, மத்திய ஐசிஆரில் வந்து சிஎஸ்எம் குஜராத்தில் இருக்கவங்களுக்கு அவங்கள்ட்ட இந்த கடல் பகுதியில் கடல் பகுதியில் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஐநூறுக்கு மேற்பட்ட கடல் தாவரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கு, உலக அளவில் நிறையா இருக்கு உங்களுக்கு. அப்போ இந்த கடல் தாவரத்தை வந்து மத்திய அரசு இந்தியாவில் வந்து ஒரு பிளான்ட் கப்பா பைச சிவப்பு வகை பாசியை வந்து கடலில் வந்து வளர்க்க முடியுமா அப்படின்னு வளர்த்துட்டு இதில் ஆர்கானிக்கு விவசாயத்துக்கு பயன்படுத்துமா பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற எடுத்து அதை வந்து ஒரு நாற்பத்தி மூணு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை கொடுத்து அதை பரிசோதனை பண்ணல இருபதுலேருந்து முப்பது சதவீதம் கூடுதல் மகசூல் சொல்றதை ஆராய்ச்சி வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு அவங்க ஆராய்ச்சி பண்ணதை வந்து நாங்கள் வந்து எங்களோட நிறுவனம் வந்து ஐம்பது லட்சம் ரூபா வந்து ரைட்ஸ் கொடுத்து இந்த கடல் பகுதியில் தூத்துக்குடியிலேருந்து நம்ம அதிராம்பட்டினம் வரலையும் ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட மீனவ விவசாயம் வச்சு இங்கே வளர்க்க சாகுபடி பண்ணுறோம். நீங்கள் எப்படி சாகுபடி பண்ணுறீங்களோ அது விவசாயம் சாகுபடி பண்ணுறோம். அதுவும் இங்கே வந்து கடல் பகுதி எங்களுக்கு குறைவாக இருக்கிறனால வந்து இப்போ இந்த கடந்த ஆண்டு இந்தோனேசியாவில் போய் நாங்கள் வந்து பெரிய பண்ணுறோம். உங்களுக்கு நம்ம தமிழ் இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டிலையும் குஜராத்தில் மட்டும்தான் இந்த பிளான்ட் வளர்க்கறதுக்கு உண்டான இடம் இருக்கு. வழியே வேறு இந்த அலை வளர்க்க முடியாது, எனக்கு அலை இருந்து வளர்க்க முடியாது. ஆனால் இந்தோனேசியாவில் வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒன்றரை கோடி ஏக்கர் இருக்கு பாருங்க, அங்கே ஒரு கோடி ஏக்கரில் சாகுபடி பண்ணி ஆயிரம் கோடி ஏக்கருக்கு ஆர்கானிக் கொடுக்க முடியும். அந்த கடல் வளம் இந்தியாவில் இருக்கு உங்களுக்கு. அங்கே போய் நான் ஒரு தீவு எடுத்து அங்கேயும் நான் வளர்த்து இந்த ஆர்கானிக் பல்ல கொண்டாந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து இந்த பத்து டன் குப்பை அப்படி போட்டால் என்ன செய்யுமோ அதை ஒரு பத்து கிலோவில் செய்கிற அளவுக்கு தான் எங்கள் நிறுவனம் வந்து கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்குங்க. இதை வந்து செந்தில் சார்ட்ட வரும்போது கூட நாங்கள் பற்றி பேசிட்டு இருந்தோம் உங்களுக்குங்க. நான் இப்பயும் உங்கள்கிட்ட வியாபாரமாக பேச வரல, நான் உங்கள்கிட்ட இந்த ஒரு பேர் ஒரு கண்டுபிடிப்பு இருக்கிறத சொல்கிறதான் வந்துட்டு உங்களுக்குங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு வந்து நாங்கள் வந்து எங்களோட உற்பத்தி வந்து ஒரு நாளைக்கு, அதாவது வருஷத்துக்கு முந்நூறுலேருந்து நானூறு கோடி உற்பத்தி பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கு. அப்போ மூணுல ஒரு அஞ்சு லட்சம் ஏக்கருக்கு எங்களால் பண்ண முடியும். ஆனால் டெல்டா மாவட்டத்தில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் சப்ளை பண்ணுறோம். பாக்கியெல்லாம் வடநாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு போகுது உங்களுக்கு. அதை நம்ம நாட்டிலேயே நம்ம வந்து இந்த தம் பிறந்த மண்ணுக்கு வளர்ந்த மண்ணுக்கு நம்ம கொண்டு இந்த பொருளை கொண்டு அறிமுகப்படுத்த சொல்லிட்டு இந்த ஆண்டு டெல்டா மாவட்டத்தில் மட்டும் ஆறாயிரம் கிராமத்தை தேர்வு பண்ணியிருக்கோம். செந்தில் சார் சொன்னார், ஐம்பது பேர் சொன்னார். நான் ஆறாயிரம் கிராமத்தை தேர்வு பண்ணி ஒரு ஒரு கிராமத்திலையும் குருவைக்கு ரெண்டு பேர், சம்பாக்கு ரெண்டு பேர், கோடைக்கு ரெண்டு பேர், ஆறு பேர் தேர்வு பண்ணி இவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு மூட்டை கூட விளை வைக்க முடியுங்கிற ஒரு ஒரு ரெக்கார்டை பண்றதுக்கு இந்த கம்பெனி நிறுவனம் பண்ணிட்டு உங்களுக்கு. இது மூலியமா இந்த ஆண்டு வந்து ஆறு கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. மூணு கோடி ரூபாய் எங்களோட எங்களோட ஆர்கானிக் உரத்தை ஃப்ரீயாக கொடுக்குறோம். மூணு கோடி ரூபாய் எங்கள் டீம் வேலை செய்யுது உங்களுக்கு. அந்த அளவில் வந்து நாங்களோட நிறுவனம் வந்து இதை ஒரு பெரிய புரட்சி, அதாவது வந்து நான் ஒரு கடந்த ஒரு ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் முன்னாடி பேர் பண்ணினுடைய நம்மளோட அப்பா விழா கூப்பிட்டு உங்களுக்கு. அப்போ இந்த மாரி ஒரு முந்நூறு நானூறு பேர் வந்திருந்தாங்க உங்களுக்கு. அந்த சபையில் சொன்னேன் நான், இந்த டெல்டா மாவட்டத்தில் இந்த டெல்டா மாவட்டத்தில் ஒரு கோடி நெல் மூட்டை எவ்வளோ கொடுக்க முடியும், ஒரு கோடி நெல் மூட்டை கொடுக்க முடியும், யாரும் நம்புவீங்களா அப்படிங்கிற ஒரு இதை அன்னைக்கு அறிவிச்சேன் உங்களுக்கு. அப்போ இந்த சங்கத்தில் நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்களோ, ஒரு கிராமத்தில் ரெண்டு பேர் தெரிஞ்சு செந்தில் சார்ட்ட கொடுங்க. நீங்கள் யாரும் எங்களுக்கு பணம் கொடுக்க வேணாம், எங்களுக்கு பொருளெல்லாம் எங்களுக்கு வேணாம். உங்களுக்கு உங்களுக்கு உண்மையிலேயே வந்து உங்களுடைய உரச்செலவு மூணுல ஒரு பங்கு தான் போடணும், ரெண்டு பங்கு உரம் குறையணும்.
பூச்சி வந்து மேக்சிமம் அடிக்கக்கூடாது. அப்படி இருந்து ரெண்டு மடங்கு களை அடிக்கணும். அப்படிங்கிற விஷயம் நடந்துச்சுன்னா அது உண்மையான ஆர்கானிக்னு சொன்ன சொன்னாக்க அதை வந்து நீங்கள் இந்த ஒரு அமைப்பு சங்கம் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு விஷயத்துக்கு நம்மளுக்கு கேட்க வேண்டிய சலுகைகளை கேட்கடைகிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நல்ல செய்தியை கொண்டுட்டு போய் நம்ம கொண்டு சேர்க்கணும். இப்போ நீங்கள் வந்திருக்கிற முந்நூறு பேர் வந்து சொன்னாக்கா ஒரு மூவாயிரம் பேருக்கு மூணு லட்சம் பேருக்கு நீங்கள் செய்தி சேர்க்கணும். அதுதான் சங்கம் உங்களுக்கு. அந்த வகையில் உங்களோட தேடுதலை வந்து அரசாங்கத்தில் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்கிறத விட நாம் நலத்தில் நம்ம என்ன பண்ணணும் கூட விளைய வைக்க முடியும். அதை வந்து நானோ யாரோ அதுமாரி உள்ள நல்ல ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அதை தேடி கொண்டுட்டு போய் அந்த செய்தியை உங்கள் சங்கம் மூலியமாக விவசாய சமுதாயத்துக்கு நிறைய சேர்க்கணுங்கிறதை என்னோட அன்பான வேண்டுகோள் கேட்டுக்கிட்டு என்னை அழைத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நம்மளுடைய பூச்சி மருந்தோட பயன்பாடு நம்ம என்ன பயன்படுத்தணும் கூட பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில் வந்து பதினாறு பதினாறு கோடி ஹெக்டேர் விவசாயம் பண்ணுறாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னாக்கா ஒரு ஹெக்டேருக்கு வந்து ரெண்டா இரநூத்தி எண்பது ரெண்டாயிரத்தி மூணு கிலோ அளவில் பூச்சி மருந்து பயன்படுத்துகிறாங்க அமெரிக்காவில். நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு கோடி ஹெக்டேர் விவசாயம் பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹெக்டேருக்கு ரெண்டு புள்ளி ரெண்டரை கிலோவில் ஒரு பாய்சன் பண்ணுறாங்க, பூச்சி மருந்து தயார் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பதினோரு கோடி ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவு, ஒரு அரை கிலோ அளவில் தான் நம்ம விஷம் பயன்படுத்துகிறோம். காரணம் என்ன, நம்ம மண்ணில் கொஞ்சம் ஆர்கானிக் இருக்குது, அதனால தான் நம்ம வளர்ச்சி பண்ணுறோம் உங்களுக்கு. அதனால் அந்த மண்ணை கெடுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த யூரியாவை குறைச்சாலே போதும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், யூரியா வந்து நம்ம இரநூத்தி அறுபத்தாறு ரூபாய் தமிழ்நாட்டில் வாங்குறோம், இந்தியாவில் வாங்குறோம் இரநூத்தி அறுபத்தாறு ரூபாய்க்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தானில் எண்ணூறுரூவா மூட்டை யூரியா, நீங்கள் பங்களாதேஷில் இரநூ எழுநூத்தி இருபது ரூபா, நீங்கள் இப்போ சீனாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா, அமெரிக்காவில் மூவாயிரம் ரூபா. அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா மத்திய அரசு மானியம் கொடுக்கறதுனால தான் நம்மளுக்கு இந்த யூரியா வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்குது. அதனால பயன்படுத்துகிறோம் உங்களுக்கு. அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து இந்த கடல் தாவரத்தை வந்து அதில் உள்ள ஆர்கானிக் உரம் மட்டும் இல்லாமல் பன்னெண்டு விதமான வியாதிகளுக்கு, கேன்சருக்கு, பிளட் ப்ரெஷருக்கு, சுகருக்கு, ஜாயிண்ட் எல்லா பன்னெண்டு விதமான வியாதிக்கு பூச்சி மருந்து, இந்த மனிதன் சாப்பிடக்கூடிய மருத்துவத்தை இன்னைக்கு ஐசிஆர் ரிலீஸ் இருக்காங்க. அப்ப இந்த கடல் தாவரத்தை வளர்க்கக்கூடிய பொருள் வந்து பயிரை வளர்க்கக்கூடிய செயலையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் பூச்சி தாக்குதலை குறைய வந்து இந்த மாதிரி பல வகையான நன்மை செய்யக்கூடிய ஒரு செயலை செய்யறதுனால இந்த ஒரு பொருளை நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டோம் உங்களுக்கு. அதனால என்னுடைய நிறுவனத்தினுடைய என்னுடைய விலாசம் செந்தில் சார் இருக்குது உங்கள்கிட்ட. யாரும் சொன்ன மாதிரி பணம் கொடுத்து வாங்க வேணாம். எத்தனை ஊரோ நீங்கள் வந்திருக்க ஒரு ஊருக்கெல்லாம் உங்களுக்கு பத்து ஊர் வர்றாங்க உங்களுக்கு. உங்களை தேர்வு பண்ணி உங்கள் கிராமத்துக்கு செல் விடுங்க. எங்கள்கிட்ட ஒரு அறுபது பேர் டீம் இருக்கிறாங்க உங்களுக்குங்க. உங்கள் இடத்துல வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து ஒரு ஊரில் ஆறு பேர்த்துக்கு ரெண்டு ரெண்டு பேர் போட்டு ரெண்டு மடங்கு கிளை அடிக்கிறோம். முப்பது கிளையா அறுபது கிளை, நாற்பது கிளையா எண்பது கிளை, இருபது கிலோ நாற்பது கிலோ உங்கள் மண்ணில் என்ன இருக்கோ உங்கள் செயல்பாடு எப்படி செயல்பாடு செய்யுங்க நீங்கள் உங்களுக்குங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பை நாங்கள் வந்து நான் வியாபார ரீதியாக இல்லாமல் ஒரு எட்டுட்ட எழுபது லட்ச ரூபா செலவு பண்ணி பல ஆராய்ச்சி நிலையத்தில் கொடுத்து தமிழ்நாட்டில் வேளாண்மை படுத்தி ஒரு ஆறு இடத்துல கொடுத்து உங்களுக்கு செலவு பண்ணி இந்த ஆராய்ச்சி கண்டுபிடிச்சி என்னுடைய ரிசல்ட்டோட தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம் உங்களுக்குங்க. அதனால் வந்து நான் மட்டும் பண்ணலை, உலக நாடுல வந்து ஒரு நூ இரநூறுக்கு மேற்பட்ட ஆராய்ச்சி பண்ணியில் வந்து சயின்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த கடல் தாவரத்தில் வந்து மகசூல் கூடக்கூடிய செயலும் அதில் பூச்சி நோய் எதிர்ப்பு சக்தி உடைய ரெண்டு செயலும் செய்கிறதா வந்து ஆராய்ச்சி சொல்லியிருக்கு உங்களுக்குங்க. அந்த வகையில் நம்ம இங்கே ஏதோ ஒரு மீட்டிங் வந்தோம் போனோம் இல்லாமல் இன்னைக்கு பொழுதுனைக்கும் நம்ம இந்த பேச்சை கொட்ட கூட ஏதாவது ஒரு செய்தியை கொண்டுட்டு போய் இந்த மக்கள் சேர்க்கக்கூடிய நல்ல செயலை செய்யணும்னு கேட்டுக்கொண்டு, நீங்கள் வந்து நாம் வந்து நூறு ஆண்டு வாழ்கிறதுக்கு நம்மளை படைச்ச அமைஞ்சிருக்க ஆண்டவன். ஒரு நெல் நூறு கிலோ வெடிக்குது. இப்போ நான் இப்போ வெடிச்சு வச்சுருக்கேன் உங்களுக்கு. அப்போ தன்மை இருக்குது. அப்போ நூறு ஆண்டு வாழ்றதுக்கு உடல் பாதுகாக்கிறதுக்கு நம்மளுடைய பொறுப்பு உங்களுக்கு. அதுபோல் இந்த ஒரு நெல்லில் நூறு கிலோ வெடிக்க வைக்கிறதுக்கு இல்லை இருபது கிலோ வெடிக்கிறது நம்மளுடைய செயல்பாடை வச்சார் உங்களுக்கு. அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து சராசரி முப்பது முப்பத்தி மூணு தான் மகசூல் வருது உங்களுக்குங்க. இந்த மகசூலை கூட்டி விஷத்தை குறைச்சி நீ உரச்செலவை குறைச்சி இந்த சமுதாயத்துக்கு வந்து அனைத்து சத்துக்களோடு உள்ள உரங்களை கொடுத்து இந்த சமுதாயத்துக்கு மேலும் நீங்கள் நல்லது பண்ண செய்ய கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.